விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பொதுவாக நாங்கள் அனைவருமே எங்களுடைய வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்ப்பதுண்டு. செல்ல பிராணிகளை பிடிக்காதவர்கள் என்று சொல்லி யாராவது இருக்க முடியுமா? இருந்தாலும் ஒரு சிலருக்கு செல்ல பிராணிகள் பிடிக்காதுதான். அவர்களுக்கு அதனை பராமரிப்பது, அவர்களுக்கான நேரத்தை செலவிடுவது என்பது ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் பலருக்கு செல்ல பிராணிகளை வளர்ப்பதென்பது மிகவும் பிடித்த ஒரு செயலாக காணப்படுகின்றது. காரணம், செல்ல பிராணிகளை நாங்கள் வளர்க்கும் பொழுது எங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதி, சந்தோஷம், அது மட்டுமல்லாமல் பல தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு அடிப்படை காரணியாக இந்த செல்ல பிராணிகள் எங்களுக்கு காணப்படுகின்றது. அவர்களோடு நாங்கள் விளையாடும் போது, அவர்களோடு நாங்கள் நேரம் செலவிடும் போது எங்களுக்கு எவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போதும் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே தென்படாது. இந்த செல்ல பிராணிகளோடு நாங்கள் நேரத்தை செலவிடும் போது எங்களை அறியாத மன நிம்மதியும் ஆறுதலும் எங்களுக்கு கிடைக்கின்றது. இதன் காரணமாகத்தான் பலர் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்க்கின்றார்கள். ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்றவாறு, வாழ்க்கை தரத்துக்கு ஏற்றவாறு செல்ல பிராணிகளை வளர்ப்பார்கள். காரணம், ஒரு செல்ல பிராணியை நாங்கள் எடுத்து வளர்க்கும் போது எங்கள் வீட்டில் உள்ள ஒரு நபரை போலத்தான் அவர்களை நாங்கள் பராமரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுக்கு எவ்விதமான உணர்வுகள் எல்லாம் இருக்கின்றதோ அதே போலத்தான் செல்ல பிராணிகளுக்கும் அதே விதமான உணர்வுகள் இருக்கின்றன. ஏக்கம் என்பது மிக பொல்லாத ஒன்று. அவர்கள் ஏக்கமாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அதிகமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாகவே பலர் தங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு, வாழ்க்கை நடைமுறைக்கு ஏற்றவாறு சில செல்ல பிராணிகளை தெரிவு செய்து வளர்க்கின்றார்கள். நாங்கள் எவ்விதமான மனநிலைமையில் இருக்கின்றோம் என்பதை உடனடியாக எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் கண்டுபிடிப்பதனை போலவே செல்ல பிராணிகளும் மிக வேகமாக எங்களுடைய மனநிலையை அறியக்கூடியதாக இருக்கும். சமூக வலைதளங்களில் இந்த செல்ல பிராணிகள் தொடர்பாக பல காணொளிகளை நாங்கள் பார்வையிட்டிருப்போம். குறிப்பாக அதில் உரிமையாளர்களுக்கு ஏதேனும் ஏற்பட்டால் அந்த செல்ல பிராணிகள் துடிக்கும் துடிப்பும் அவர்களை காப்பாற்றுவதற்காக எடுக்கும் முயற்சிகளும் பார்க்க வியப்பாகவும் நிகழ்ச்சியாகவும் இருக்கும். இவ்வாறுதான் ஜார்ஜியாவில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஜார்ஜியாவை சேர்ந்த ஆண்ட்ரூட் ஹுசெக் எனப்படுகின்ற ஒரு உரிமையாளர் நாயொன்றை எடுத்து வளர்த்திருக்கின்றார். தற்போது 2 வயதாகின்ற அவரது வளர்ப்பு நாய்க்கு முன்னிரண்டு கால்களும் இல்லை. முன்னங்கால்கள் இல்லாமல் தான் இந்த நாய் தன்னுடைய அனைத்து வேலைகளையுமே செய்கின்றது. அதற்கேற்றவாறு அந்த நாய்க்கு பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் இந்த நாய் குறித்த அந்த உரிமையாளரது மடியில் அமர்ந்திருந்த போது திடீரென்று அந்த உரிமையாளருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கின்றது. இதனை உணர்ந்து கொண்ட இந்த செல்லப்பிராணி அங்குமிங்குமாக ஓடி உடனடியாக குறித்த உரிமையாளரது மனைவியிடம் சென்று ஏதேதோ மொழிகளில் தன்னுடைய உரிமையாளர் படுகின்றார், நெஞ்சு வலியால் துடிக்கின்றார் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. குறித்த இந்த நாய் ஏதோ ஒன்றை சொல்ல வருகின்றது, இதன் நடவடிக்கை சற்று வித்தியாசமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்ட குறித்து அந்த உரிமையாளரது மனைவி உடனடியாக சென்று பார்த்தபோது தன்னுடைய கணவர் நெஞ்சு வலியால் துடிப்பதை அவதானித்திருக்கின்றார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று தன்னுடைய கணவரை காப்பாற்றியிருக்கின்றார். இது தொடர்பாக ஆண்ட்ரூட் ஹுசைக்குடைய மனைவி குறிப்பிடுவதாவது, என்னுடைய கணவரை காப்பாற்றியது நான் தான் என்பதை விட என்னுடைய கணவரை காப்பாற்றியது நாங்கள் வளர்க்கும் இந்த 2 வயதான செல்ல பிராணிதான் என்று நெகிழ்ச்சியாக கூறியிருக்கின்றார். நாங்கள் வளர்க்கும் செல்ல பிராணிகள், குறிப்பாக நாய்கள், எங்களுடைய அத்தனை உணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூடியது. எந்த ஒரு செல்ல பிராணியாக இருந்தாலும் சரி, அவர்களை வளர்க்கும் போது அன்பாகவும் பாசமாகவும் எப்போதுமே அவர்களோடு குறிப்பிட்ட நேரத்தை செலவிடக்கூடிய வகையிலும் நாங்கள் செல்ல பிராணிகளை பாதுகாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும்.